சரி வாங்க போகலாம். அதான் எல்லாரும் வந்தாச்சே, நாம ஏன் இன்னும் நின்றுட்டு இருக்கோம்? வாங்க. ஏய், நாமெல்லாம் தனியாக சுற்றி பார்க்கலாம். அவங்க கூட போனால் அவங்க போரிங்காக நடக்கவும் மாட்டாங்க, ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அங்கங்கே பார்க்குற இடம்லாம் நின்றுட்டு கதையடிச்சிட்டே இருப்பாங்க. அதுக்கு நாமன்னா நாலு இடம் போனோமா அப்படியே டக்கு டக்குன்னு சுற்றி பார்த்தோமா வந்துடலாம். நாமெல்லாம் தனியாக போகிறோம்னு சொல்லலாம். ஆ சரி, அப்போ நீங்கள் யாராவது சொல்லுங்கள். நான் சொல்லலப்பா, நான் சொன்னால் எங்கள் அம்மா சத்தம் போடுவாங்க. சரி இருங்க, நானே சொல்கிறேன். அம்மா என்னடி சொன்னி, என்ன வேணும்? பசிக்குதா? இப்போ தானே சாப்பிட்டுட்டு வந்தோம், அதுக்குள்ளே எப்படி பசிக்கும்? இங்கே உள்ளே நுழைஞ்சிடக்கூடாதே, அதுக்குள்ளே பசிக்குது இதாகுது அதாகுதுன்னு சொல்லி ஏதாவது திங்கிறதுக்குனே இரு. மாமா சும்மா நிறுத்துமா, உன் பாட்டுக்கு அப்படியே அடிக்கிட்டே போற. இப்போ நான் உன்கிட்ட பசிக்குதுன்னு சொன்னேனா அதுக்குள்ளே நீயாவே ஒன்று புரிஞ்சுக்கிற. நான் என்ன சொல்ல வரேங்கிறது நீ கேட்கவே இல்லை, நீயாவே ஒன்று உளறிட்டே போயிட்டுரு. நாங்களாம் தனியாக போய் சுற்றி பார்க்குறோம். உங்கள் கூட வந்தால் நீங்கள் ரொம்ப மெதுவாக நடந்து மெதுவாக சுற்றிட்டு இருப்பீங்க. அதுக்கு நாங்கன்னா சர சர சரன்னு நாலு இடம் போய் சுற்றி பார்த்துட்டு வந்துடுவோம். நீங்கள் மெதுவாக வாங்க, நாங்கள் ஒரு 6 மணிங்கிறப்ப இங்கேயே இதே இடத்துல உட்காந்துட்டு இருப்போம், சரியா? ஐயோ தனியாவா? வேண்டாங்கடி, எங்கேயோ தொலைஞ்சு போயிட போறீங்க, எங்கள் கூடவே இருங்க.
ஏ லூஸ் லக்ஸு, ஆமா அவங்க தொலைஞ்சு போறதுக்கு சின்ன பாப்பாங்க பாரு, அவங்களே இவ்வளவு பெருசா வளர்ந்துருக்காங்க, இதுக்குள்ளேயே தானே இருக்க போறாங்க, எங்க போயிட போறாங்க, போயிட்டு வரட்டும் விடுங்க.
சரி நீங்கள்லாம் போயிட்டு இப்போ மணி 4, 4:30 ஆயிருக்கா? நீங்கள்லாம் போயிட்டு ஒரு 6, 6:30க்குள்ளே இங்கே வந்துருங்க. நாங்களும் அதுக்குள்ளே வந்துடுறோம், சரியா? ஆ சரிங்க பெரியம்மா. என்ன பண்ணலாம்? முதல்ல எந்த கடைக்கு போகலாம்? அக்கா நீ ஏதோ ஷாப்பிங் பண்ணுறியா என்ன? கடைக்கெல்லாம் போகலாமான்னு கேட்குற? நாம என்ன கடைக்கெல்லாம் போயிருக்கோம்? சும்மா வந்தோமா, இங்கே சும்மா சுற்றி பார்த்தோமா, ஏதாவது கிடைக்கிறது ஐஸ்கிரீமு இல்லை கார்னு அது இதுன்னு வாங்கி சாப்பிட்டோமா போயிட்டே இருப்போம். நீ என்ன புதுசாக கடைக்குள்ளெல்லாம் போகலான்னு சொல்கிற? அதானே, காசெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்க போல, நிறைய காசு வச்சிருக்க போல. அப்படின்னா எனக்கும் ஏதாவது வாங்கி கொடுங்கக்கா. இல்லைங்கடி, என்கிட்ட எது காசு, கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதில் வேணால் நம்ம ஏதாவது வாங்கி சாப்பிட்லாம். எனக்கு ஒரு லிப்ஸ்டிக் ஷேடு வாங்கணும், அதைத்தான் போய் பார்க்கலான்ட்டு இருக்கேன்.
சரி சரி வாங்கலாம் வாங்கலாம். இப்போ அங்கே பாரு, அழகழகா பொம்மைங்கள்லாம் வச்சிருக்காங்க. வாங்க அந்த கடைக்கு போய் பொம்மையெல்லாம் எவ்வளோ என்னன்னு சொல்லி கேட்டுட்டு வரலாம். நெக்ஸ்ட் டைம் நம்ம வரப்ப அந்த பொம்மை வாங்கலாம்.
ஏண்டி இங்கே எதுக்கடி பொம்மையெல்லாம் வாங்குற? அதுக்கு நம்ம வெளியே போனால் நமக்கு இதே மாதிரி பொம்மைங்க கம்மி விலையிலே கிடைக்கும். இங்கெல்லாம் அநியாயத்துக்கு விலை போட்டு வச்சுருப்பாங்கடி.
அதெல்லாம் எனக்கும் தெரியும்டி, யாரு வாங்க போறா, சும்மா வாங்க போறோங்கிற பேர்ல போய் பார்க்க தானே போறோம். வா போகலாம். வாங்குறதுக்கு தான் காசு வேணும், சும்மா பார்க்கறதுக்குமா காசு வேணும்?
ஆமாம் சின்ன பொண்ணு, கரெக்டு தான். நாம பின்ன இங்கே வந்து என்ன சும்மா அப்படியே இந்த வெராண்டாவையே சுற்றிட்டே வந்துட்டு இருக்க முடியுமா என்ன? சும்மா ஒவ்வொரு கடையில் பூந்து பார்க்க வேண்டியது தான். வாங்குறோமோ வாங்கலையோ, அங்கே என்ன இருக்குது, என்னென்ன புது மாடல் வந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வேணால் பார்த்துட்டு வரலாம். ஏய் எனக்கு லிப்ஸ்டிக் வாங்கணும்டி, வாங்க முதல்ல அந்த வேலையை முடிச்சிடலாம்.
ஐயோ இது ஒன்று விடாது கருப்பு, வா போய் வாங்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி இங்கே எவ்வளோ அழகழகா பொம்மைங்க இருக்கு பாருக்கா, ஒரே ஒரு எட்டு பார்த்துட்டு மட்டும் போயிடலாம்க்கா.
ம் சரி.
ஆனால் எனக்கு லிப்ஸ்டிக் வாங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கோ, சரியா?
சரியான விளக்கு நீ இப்போதான் சரி பொம்மை பார்க்க போகலாம் அப்படின்னு, அதுக்குள்ள இப்போ லிப்ஸ்டிக் வாங்கிட்டு வந்து பார்த்துக்கோங்கிற. எப்போவுமே உன்னோட பிடிவாதம் தான். நீ என்ன சொல்றியோ அந்த மாதிரி தான் கேட்கணும். சரி வா, போய் முதல்ல உனக்கு லிப்ஸ்டிக்கை பார்த்து தொலைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பொம்மையை பார்ப்பேன். யாரும் வேண்டாம் கீண்டாலாம் சொன்னீங்கன்னா மண்டையிலேயே 4 கொட்டு வைப்பேன் சொல்லிட்டேன்.
சின்ன பொண்ணு நீ டென்ஷன் ஆகாத சின்ன பொண்ணு. உனக்கு பொம்மை பார்க்குறோம், பார்க்குறதுக்கு நான் வரேன். யார் வந்தாலும் வராட்டினாலும் நான் நீயும் நானும் சேர்ந்து வந்து இந்த பொம்மையை பார்க்கலாம், சரியா? வா, இப்போ போய் முதல்ல இந்த அக்காவுக்கு ஒரு லிப்ஸ்டிக்கை வாங்கி தொலைச்சிடலாம். இல்லாட்டினா இந்த அக்கா விடாது. பூஜாக்கா, ஆனாலும் உங்களுக்கு இவ்வளோ பிடிவாதம் இருக்கக்கூடாதுங்கக்கா. கண்ணுக்கு முன்னாடியே இருக்கிற ஒரு பொம்மை கடைக்கு போக மாட்டேங்கிறீங்க, எங்கேயோ இருக்கிற லிப்ஸ்டிக் கடையை தேடிட்டு போவேங்கிறீங்க. சரி வாங்க, எப்படியோ நீங்கள் நினைக்கிறத தானே சாதிக்கிறீங்க. சரி சரி, ரொம்ப புகழாதீங்க, வாங்க வாங்க நடைய கட்டுங்க.
ஆ சரி வாங்க வாங்க, எல்லாரும் ஏறுங்க பார்க்கலாம்.
ஐயோ இதுலையா? பெரிய பொண்ணு நான் வரலப்பா இதுல. அந்த லிஃப்ட் கிஃப்ட் இருந்தா சொல்லு, இதுல எல்லாம் எனக்கு ஏற வராது. ஆமா லட்சுமி, லிஃப்ட்லயே போய்க்கலாம், இதுல எனக்கும் ஏற வராது.
எங்கம்மா கொஞ்சம் தள்ளுங்க. போறீங்கன்னா சீக்கிரமா போகணும். இப்படி இடம் முடிச்சுட்டே நின்றுட்டிங்கன்னா மற்றவங்க போக வேண்டாமா?
பாருங்க, நல்லா பாருங்க, பல்லு போன கிழவன் கூட அதில் ஏறி போயாச்சு. நீங்க என்னமோ இதில் போக இப்படி பயப்படுறீங்க?
ஆமா பாரு, இந்த மனுஷன் எப்படி ஏறிட்டாருன்னு. எனக்கெல்லாம் இதுல ஏறி பழக்கம் இல்லப்பா, அவங்களுக்கெல்லாம் நல்லா பழக்கம் இருக்கும் போல. அதனால தான் அந்த மனுஷன் டக்குன்னு காலை வச்சோன்னு போயிட்டாரு. எனக்கு இதெல்லாம் பார்த்தாலே காலே நடுங்குது. எப்படிதான் இதுல காலை வச்சு ஏறி போறதோ. காலை வச்சு ஏறி போகாம பின்ன கையை வச்சாங்க ஏறி போவாங்க. வாங்கக்கா ஏறுங்கக்கா, பயந்துட்டே இருந்தா சும்மா பயந்துட்டே நிக்க வேண்டியதுதான், நேரமாகுது இல்ல, வாங்க.
ஆமா, பச்சை குழந்தையிலேருந்து பல்லு போன கிழவன் வரைக்கும் கூட ஏறி போயாச்சு. இன்னும் நாம போகாம இங்கேயே நின்றுட்டு இருக்கோம்.
ஏய் நான் வரல பெரிய பொண்ணு, நீங்களாம் வேணா போயிட்டு வாங்க, நான் இங்கேயே கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கேன், நீங்களாம் போய் மேலே போய் சுத்திட்டு வாங்க.
அட வாங்கக்கா, நான் உங்களை கையை பிடிச்சி கூட்டிட்டு போறேன், ஒன்றும் ஆகாது. நானே கூட்டிட்டு போய் நானே கூட்டிட்டு வந்து விடுறேன், சரியா? ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஏன்னா இப்போ லிஃப்ட்ல எல்லாம் போக முடியாதுக்கா. கொஞ்சம் அங்கே பாருங்க என்ன கூட்டம் நிற்குதுன்னு லிஃப்ட்டுக்கு. அதனால அதெல்லாம் போக முடியாது. இதில் போகிறது தான் நம்மளுக்கு ஒரே வழி.
சரி வா லட்சுமி, நாமளும் போய் தான் பார்க்கலாமே, இல்லாட்டினா நமக்கு தான் அசிங்கம். சொன்ன மாதிரி அந்த கிழவன் கூட போயாச்சு பாரு, இனி நாம போகாம இங்கேயே தான் நின்றுட்டு இருக்கோம், வா.
ஒத்தரோசா, நீ இந்த கோமதியக்கா கூட்டிட்டு வா, நான் லக்ஸை கூட்டிட்டு போறேன், சரியா?
ஆ சரி பெரிய பொண்ணு.
வாங்க லக்ஸு, நான் 1 2 3ன்னு சொல்லுவேன். சொன்ன உடனே கண்ணை மூடிட்டு கால் எடுத்து வச்சிடணும், சரியா?
ஒன்றும் ஆகாதுல்ல பெரிய பொண்ணு?
ஒன்றுமே ஆகாது லக்ஸு, எதுக்கு இவ்வளோ பயப்படுறீங்க? வாங்க.
ஆ கண்ணை மூடிக்கிட்டேன், நீ இப்போ 1 2 3 சொல்லு.
1 2 3. இங்கே பாருங்க லக்ஸு, இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம் பாருங்க.
அட ஆமா, நம்ம ஏறிட்டோம். ஐயோ ரொம்ப நல்லா இருக்கே.
இதுக்கு போய் தான் நீங்கள் இவ்வளோ பயந்தீங்க, பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு.
கோமதி நீயும் வா, ரொம்ப கஷ்டமாலாம் இல்ல, நல்லா தான் இருக்கு, வா. வாங்க கோமதிக்கா போலாம் வாங்க. லட்சுமியே போயிட்டா, நமக்கு போறதுக்கு என்ன, நல்லா தான் இருக்கும் போல. அவளே ஒரு பிரச்சனையும் இல்லாம போயிட்டா. எங்க அவ உருண்டு கிருந்து விழுந்து கீழே வந்துடுவாளோன்னு பயந்துட்டு இருந்தேன். இல்லை அவள் வெயிட்டுக்கு இந்த மிஷினே ஓடாமல் எங்கே நின்றுமோன்னு பயந்துட்டு இருந்தேன். நல்ல வேளை அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகலை. இப்போ நம்ம தைரியமாக போகலாம்ப்பா. வாங்க கையை பிடிங்க.
அவ்வளோதான். இப்போ நம்ம வந்துட்டோம் பார்த்தீங்களா? அவ்வளோதான், இப்படியே நின்று போக வேண்டியதுதான். ரொம்ப ஈஸிங்கக்கா, இதுக்கெல்லாம் பயப்படவே வேண்டாம். ஆமாம் சரசு, ரொம்ப நல்லா இருக்கு. இப்படியே ஏறி ஏறி இறங்கி விளையாடலாம். ம் சரிங்கக்கா, சரி, விளையாடலாம் விளையாடலாம். இந்த ஷேடை பாருங்க மேடம், நீங்கள் கேட்ட மாதிரி இது டிஃப்ரெண்ட் ஷேடு, நியூ ஷேடு. உங்கள் ஸ்கின் டோனுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். மேட் ஃபினிஷாகவும் இருக்கும், நல்லா க்ரீமி அண்ட் கிளாஸியாகவும் இருக்கும். ஓ அப்படியா? இது போட்ட லிப்ஸ் எல்லாம் ஒன்றும் ட்ரை ஆகாதுல்ல? இல்லை இல்லைங்க மேடம், அதெல்லாம் ட்ரை ஆகாது. இன்னும் உங்கள் லிப்ஸு நல்லா அழகாக இருக்கும், நல்லா வெட்டாகவே க்ரீமியாக இருக்கும். அதே மாதிரி இது நல்லா மேட் ஃபினிஷிங்காகவும் தெரியுங்க மேடம். ம் ஓ அப்படியா? சரி இருங்க, நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். இந்த காலத்து பிள்ளைங்க என்னென்னமோ எல்லாம் பேசி என்னென்னமோ வாங்குறாளுங்க. அந்த காலத்தில் நம்ம என்னத்தை போட்டோம்? ஒன்றுமே போடல. மூஞ்சிக்கு மஞ்சள், கடல மாவு அந்த மாதிரி தான் போட்டுட்டு இருந்தோம். தலைக்கு சீயக்காயை போட்டுட்டு இருந்தோம். இவளுக பாரு என்னென்னமோ வாங்குறாளுக, என்னென்னமோ கலர் கலராக கோலப்பொடி மாதிரி அடுக்கியெல்லாம் வச்சுருக்காளுக. இதெல்லாம் எங்கே போடுவாள்களோ, எங்கே பூசிப்பாள்களோ, என்ன பண்ணுவாள்களோ தெரியலையே. ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, மிரர் இருந்தால் கொடுங்க. லிப்ஸ்டிக்கை மட்டும் எடுத்து கொடுத்துட்டு என்ன என்னையவே பார்த்துட்டு நின்றுட்டு இருக்கீங்க? லிப்ஸ்டிக் கொடுத்தீங்க, அது போட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு மிரர் தர மாட்டீங்களா? பின்ன எப்படி இந்த கலர் எப்படி இருக்குது, எனக்கு செட் ஆகுதா இல்லையான்னு நான் பார்க்க வேண்டாமா? சாரிங்க மேடம், ஒரு நிமிஷம் இருங்க, எடுத்துகிட்டு வரேன். ம் போங்க. இந்த பொண்ணு நம்ம அழகாக இருக்கிறத பார்த்து அதுவும் இந்த லிப்ஸ்டிக் போட்டோன்னே இன்னும் அழகாக இருந்திருப்போம் போல. அதனால் நம்ம அழகுல மயங்கி நம்மளவே பார்த்துட்டே நின்றுட்டா போல. இவ்வளோ அழகாவா இருக்கோம் நாம? அம்மா இங்கே கொஞ்சம் பாரு, இந்த ஷேட் நல்லா இருக்கா இல்லையான்னு. அந்த புள்ளி கண்ணாடி எடுத்துகிட்டு வர சொன்னால் அங்கே போய் நின்று என்னத்தையும் தொலாவிட்டே இருக்கு. அது எப்போ எடுத்துகிட்டு வந்து நான் எப்போ பார்த்து எப்போ டிசைட் பண்ணுறது? அதுக்கு நீயே வந்து பார்த்து சொல்லுமா. என்னடி இது கருமம்? ஏமா என்னாச்சு? இந்த ஷேட் நல்லா இல்லையா என்ன? நல்லாவே இல்லடி, கன்றாவியாக இருக்குது. என்னடி இது கலரு? உதடெல்லாம் அதுவும் வீங்கி போய் என்னமோ மாதிரி இருக்குச்சே. மேடம் அது வீங்கி போய் இருக்குது இல்லைங்க மேடம், அது அப்படி தான். இந்த லிப்ஸ்டிக் போட்டோன்னா நம்ம லிப்ஸ் எல்லாம் இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸாக அழகாக காமிக்குங்க மேடம். என்னமோம்மா இதெல்லாம் எனக்கு பிடிக்கல, நல்லாவே இல்லை. அதுக்கு அவ உதடு பாரு, சும்மாவே எவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாம் போட்டு கன்றாவியாக இருக்குது, கேவலமாக இருக்குது. எங்கம்மா கண்ணாடி எடுத்துகிட்டு வந்துட்டியா? கொண்டாம்மா கண்ணாடியை. பாரு, நல்லா பாரு எப்படி இருக்குன்னு. நல்லாவே இல்லை. என்ன கலரை போய் எடுக்கிறியோ, நல்லா சிவப்பு கலரு, ப்ரௌன் கலரு அந்த மாதிரி எடுக்கணும். அதெல்லாம் போட்டால் தான் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இதெல்லாம் என்ன கலரு, நல்லாவே இல்லை. அம்மா இப்போல்லாம் இந்த மாதிரி தானே ஃபேஷனு. அவ்வளோ மோசம்னெல்லாம் சொல்ல முடியாது, எனக்கு சூட் ஆகலை அவ்வளோதான். சரி வேறு ஷேடு இருந்தால் காமிமா. ஆ சரிங்க மேடம்.
ஐயோ ஐயோ ஐயோ, எவ்வளோ அழகழகா கலர் கலராக அடுக்கி வச்சிருக்காளுங்க. டிசைன் டிசைனாக தினுசு தினுசாக வச்சிருக்காங்களே. இந்த லிப்ஸ்டிக் இதெல்லாம் எங்கே எடுத்து எப்படி போட்டுப்பாங்களோ தெரியலையே. ஏ பூஜாக்கா, நீ வந்துட்டு வாங்கினேன்னா எனக்கு இதெல்லாம் போட்டு விடுற சொல்லிட்டேன்.
சரிடி சரிடி, வாங்க நான் போட்டு விட்றேன். ஃபஸ்ட்டு யாராவது இருக்காங்களான்னு பாரு.
ஏன் யாரும் இல்லாட்டினா தூக்கிட்டு ஓடிடலாங்கிறியா? அதுவும் நல்ல ஐடியா தான்க்கா. வா வா, யாருமே இல்லை, சீக்கிரமா தூக்கிட்டு ஓடிடலாம்.
ஏ பைத்தியம், தூக்கிட்டெல்லாம் ஓட முடியாதுடி. இங்கெல்லாம் சிசிடிவி கேமரா வச்சுருக்காங்க, அதெல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க. அது யாராவது இருந்தாங்கன்னா, அந்த சேல்ஸ் கேர்ள் எல்லாம் இருந்தாங்கன்னா, அவங்க வந்தாங்கன்னா அப்படியே நமக்கு நல்ல நிறைய ஷேட்ஸ் நமக்கு எது சூட் ஆகுதோ அது போட்டு பார்த்து போட்டு பார்த்து எடுக்கலாம். அதுக்கு தான் யாராவது இருக்காங்களா பாருன்னு.
பூஜாக்கா, நீ கடைசியில் எப்படி ஆவ தெரியுமா? ஒரு காமெடியில் கோவை சரளா அவங்க வந்துட்டு சொல்லுவாங்களே, என்னதுன்னு கேட்கப்ப இது ரோஸு, இது ஃபேஷன், அந்த மாதிரி நீ மாறிடுவ போல.
ஆமா ஆமா.
அடி பாவிகளா, கடைசியில் என்னை அந்த கேட்டகரியில் சேர்த்துட்டீங்களேடி. நான் அவ்வளோ எல்லாம் மேக்கப் போட மாட்டேன்டி. ஜஸ்ட் காஜல், ஐலைனரு, லிப்ஸ்டிக்கு, ஃபவுண்டேஷன் அவ்வளோதாண்டி போடுவேன். ரொம்ப எல்லாம் மேக்கப் போட மாட்டேன் நான். எதை இவ்வளோ அண்ணம் போட்டுட்டு அவ்வளோக்கா நான் ஒன்றும் மேக்கப் போட மாட்டேன்டிங்கிற சீன் வேறையா உனக்கு? இது இத்தனையும் போட்டாலே மேக்கப்பு தான் சரியா? உனக்கு பொண்ணு பார்க்க வரப்போ ஒருத்தவங்க சொன்னாங்க பார்த்தியா, இவளுக்கு மூஞ்சியெல்லாம் கழுவி கொண்டு வந்து நிப்பாட்டுங்க, இவளுக்கு நிஜமாலுமே ஒரிஜினல் கலராக மேக்கப்பான்னு பார்க்கணுங்கிற மாதிரி. அந்த மாதிரி தான் கடைசியில் நீ வந்து நிற்ப போல. ஏய் சும்மா இருங்கடி, ரொம்ப கிண்டல் பண்ணாதீங்க, பின்ன எனக்கு கோவம் வந்துடும் சொல்லிட்டேன். ஆமாம் ஆமாம், கோவம் கீவம் பட்டுற போற, பார்த்து பார்த்து. ஐயோ பயந்துட்டோங்க்கா, கொஞ்சம் பார்த்து கோவப்படுக்கா. வாளு வாளு, சரியான வாளுடி நீ.
இரு, நானே கூப்பிடுறேன் யாராவது இருக்காங்களான்னு. ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, இங்க யாராவது இருக்கீங்களா? இருந்தீங்கன்னா கொஞ்சம் வந்து எங்களுக்கு இந்த லிப்ஸ்டிக் ஷேட்ஸ் காமிங்க பார்க்கலாம்.
மேடம் நீங்கள் இங்கே ட்ரை பண்ணி பார்த்துட்டு இருங்க. அந்த சைடு ஏதோ கஸ்டமருக்கு வந்திருக்காங்க போல, கூப்பிட்றாங்க. நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன் மேடம். ஏம்மா இந்த போர்ஷன் தானே உங்களோடது, அது வேறவங்க தானே, வேறவங்க இருந்தால் சொல்லி அனுப்புங்க. நீங்கள் இங்கே நின்று எங்களுக்கு காட்டுங்க. இல்லைங்க மேடம், அந்த சைடு எங்களோடது தான். அங்கே இன்னைக்கு வர வேண்டிய பொண்ணு வரல, லீவு, அதனால் அங்கேயும் நான் தாங்க மேடம் பார்த்துக்கணும். ஸோ நீங்கள் இங்கே ட்ரை பண்ணி பார்த்துட்டு இருங்க, நான் வந்துடுறேன் ஒரு 5 நிமிஷத்தில். ம் சரி சரி, சீக்கிரம் வா. எஸ் மேடம் சொல்லுங்கள், என்ன பார்க்குறீங்க?
எங்க போனீங்க நீங்க? இவ்வளோ நேரம் காணவே காணோம்.
சாரிங்க மேடம், அது பின்னாடி ஒரு கஸ்டமர் வந்திருந்தாங்க, அதனால் அவங்களுக்கு காமிச்சிட்டு இருந்தேன். நீங்கள் சொல்லுங்கள் மேடம், உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன காமிக்கட்டும், என்ன பார்க்குறீங்க? நான் லிப்ஸ்டிக் ஷேட் மட்டும்தான் பார்க்குறேங்க. அது நியூட் ஷேடாக இருக்கணும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும், அந்த மாதிரி காமிங்க. ஓ அப்படிங்களா மேடம், சரி ஒரு நிமிஷம் இருங்க, எடுத்து காமிக்கிறேன். என்ன ஆயிடுச்சு இன்னைக்கு வர கஸ்டமர்ஸ் எல்லாருமே நியூ ஷேட்ஸாகவே கேட்டு வந்துட்டுருக்காங்க. என்னமோப்பா. இந்த ஷேட் பாருங்கள் மேடம், இது நல்லா மேட் ஃபினிஷாக இருக்கும். அதே மாதிரி லிப்ஸ் வந்துட்டு ட்ரை ஆக விடாது. நம்ம என்ன தான் இன்டேக் எடுத்துக்கிட்டாலும் இந்த ஷேட் வந்துட்டு அப்படியே 6 hours stay இருக்குங்க மேடம். ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓ, அப்போ நம்ம தண்ணி குடிச்சா, ஜூஸ் குடிச்சா, சாப்பாடு சாப்பிட்டா என்ன பண்ணாலும் இந்த கலர் போகவே போகாதா?
ஆமாங்க மேடம், அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி மேடம், அப்படியே தான் இருக்கும். ஆ சூப்பர் மேடம், இந்த ஷேட் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது, ரொம்பவுமே அழகாக இருக்குங்க மேடம். இருங்க உங்களுக்கு மிரர் எடுத்துகிட்டு வரேன். பாருங்கள் மேடம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, நல்லா ஸ்மூத் ஃபினிஷாக இருக்குங்க மேடம். சின்ன பொண்ணு நீ கொஞ்சம் பார்த்து சொல்லு நல்லா இருக்கான்னு. சுஜி, சோனி அப்படியே நீங்களும் பார்த்து சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. ஏ பூஜாக்கா சூப்பராக இருக்குடி இது. அப்படியா, நல்லா இருக்கா? எனக்கும் நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அப்போ இதையவே எடுத்துக்கிட்டா? ஆமாம் ஆமாம், இதையவே எடுத்துக்கோ. First impression is best impression. இனி 4 ஷேட் நீ போட்டு பார்த்தாலும் நீ கடைசியில் இதுக்கு தான் வந்து நிற்ப. அதுக்கு இப்போவே இதையவே எடுத்துட்டேன்னா நமக்கு டைமாவது மிச்சமாகும். நம்ம இனி 4 இடம் போய் சுற்றி பார்க்கலாம், இல்லாட்டினா ஏதாவது வாங்கலாம். சின்ன பொண்ணு நீ சொல்லுடி எப்படி இருக்குன்னு.
உனக்கு என்னக்கா, உன் கலருக்கு நீ எது போட்டாலும் அழகா இருக்கும்க்கா. இது என்ன அப்படியே நேச்சரா உன் லிப்ஸ் மாதிரியே இருக்கு. கொஞ்சம் லிப்ஸ்டிக் போட்ட மாதிரி தெரியுது, மற்றபடி சூப்பரா இருக்குங்கக்கா இந்த ஷேடு.
அப்படிங்கிறீங்களா? அப்போ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? சரி நான் இதையவே எடுத்துக்கிறேன்.
ஓ, நீங்கள் ஃபஸ்ட் ஷேடே செலக்ட் பண்ணிருக்கிறீங்களா? சூப்பருங்க மேடம். வரவங்கெல்லாம் உங்களை மாதிரி கஸ்டமர் இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும். ஒருத்தங்க வந்து 1.5 மணி நேரம் ஆச்சு, இது சரியில்லை அது சரியில்லைன்னு ஒவ்வொன்றா போட்டு போட்டு பார்க்குறாங்க. ஆனால் எதுவுமே செலக்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க மேடம். ஓ அப்படிங்களா? அது ஒவ்வொரு கஸ்டமர் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க போல இல்லையா? ஆமாங்க மேடம், ஆமாங்க மேடம், அதே தாங்க மேடம்.
கஸ்டமர்ஸ் பல விதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம்.
சரி, அவங்க பில் பே பண்ணிட்டு வந்தோம்னா நம்ம போய்க்கலாம்.
இந்த பொண்ணு பாரு, இந்த கடையில் இருக்கிற அத்தனையும் மூஞ்சில பூசிட்டு உட்காந்துருக்கும் போல. அவ்வளோ மேக்கப் இருக்கு மூஞ்சில. மூஞ்சியை கழுவி எடுத்தோம்னா 1/4 கிலோ மேக்கப் வெளியே வரும் போல. இது மூஞ்சியை கழுவி இவளோட ஒரிஜினல் மூஞ்சியான்னு பார்க்கறதுக்கே 1லேருந்து 2 மணி நேரம் ஆயிரும் போல. என்னத்துக்கு இத்தனையும் எடுத்து அள்ளி பூசிக்கிறாங்கன்னு தெரியலையே.
அப்படி போட்டாலும் அது மேக்கப் மாதிரி தெரியல இல்லடி சின்ன பொண்ணு, பார்க்க அழகாக தானே இருக்குது. ரொம்ப வியர்டாக அகோரமாலாம் இல்லை இல்லை. அதுதான் மேக்கப்புங்கிறது ஒரு ஆர்ட். அந்த ஆர்ட் வந்துட்டு எல்லாத்துக்கும் வந்துடாது.
எங்களுக்கு அந்த ஆட்டுக்குட்டியெல்லாம் வராட்டினா பரவாயில்ல, அந்த ஆட்டுக்குட்டியெல்லாம் நீங்களே வச்சுக்கோங்க. எங்களுக்கு இருக்கிறது இருக்கிற மாதிரி இருந்தாலே போதும்.
ஏண்டி, ஏற்கனவே வீட்டில் உங்ககிட்ட ஏகப்பட்ட கலரில் இந்த லிப்ஸ்டிக் இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு இப்போ இது புதுசாக வேற வாங்குறியா? இதே மாதிரி உங்ககிட்ட 4 கலரில் இருக்குடி. அம்மா, இதே மாதிரி தான் உனக்கு பார்த்தா தெரியும். ஆனால் அது போடுறப்ப ஒவ்வொரு கலரும் டிஃப்ரெண்ட் ஆகும். பார்க்கத்தான் எல்லா கலரும் ஒரே மாதிரி இருக்கும். நம்ம ஸ்கின் டோனுக்கு போட்டு பார்த்தோம்னா அது ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தெரியும். அது தெரியுமா உனக்கு? எதுவுமே தெரியாமல் சும்மா பேசாத. நான் பியூட்டிஷனா இல்லை நீ பியூட்டிஷனா? நான் தானே பியூட்டிஷனு. எனக்கு எது எப்படி வாங்கணும் என்ன பண்ணணும் எல்லாம் தெரியும். நீ உன்ற வேலையை மட்டும் பார்த்து சும்மா நில்லுமா. உனக்கு வேறு ஏதாவது வேணுன்னா பாரு, உனக்கு ஏதாவது வேணுன்னா உனக்கும் வாங்கிக்கோ. அங்கே பாரு, அங்கே காஜல் இருக்குது, மஸ்காரா இருக்குது, பின்ன இந்த க்ரீம், நைட் க்ரீம் அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோ போ. ஐயே, எனக்கு வேண்டாப்பா இது. இதெல்லாம் எனக்கு வேண்டவே வேண்டாம். இந்த கண்ட கர்மாந்திரத்தெல்லாம் நான் என்ற மூஞ்சில் போட்டு என்னோட இளமையை நான் வீணாக்க விரும்பலை. நான் எனக்கு ஏற்ற மாதிரி மஞ்சள், கடல மாவு, பாசிப்பருப்பு அந்த மாதிரியே போட்டுக்கிறேன். அப்படி போட்டால் தான் இந்த வயசுலேயும் நான் இவ்வளோ அழகாக இருக்கேன். 60-65 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, இன்னும் இளமையாக இருக்காங்களாமா. இளமையாக இருக்கிறதா நினப்பு இவங்களுக்கு. இதெல்லாம் போட்டு இளமையை வீணாக்கலையாமா. நாம தான் வீணாக்குறோம் பாரு. என்ன பண்ணுறது, பெத்த அம்மாவாக போயிட்டாங்க. அதனால் இவங்க பேச்சையெல்லாம் கேட்டும் கேட்காத மாதிரி இருக்க வேண்டியதாக இருக்குது. எல்லாம் என்ற நேரம். ஏண்டி என்ன முணங்கிட்டு நின்றுட்டு இருக்க? ஒன்றும் இல்லைம்மா, இங்கே பாரு எப்போ போனவ அவ இன்னையும் காணோம். அதைத்தான் பார்த்துட்டு இருக்கேன். அவள் வந்தால் தானே அடுத்தது எதுன்னு பார்த்து ட்ரை பண்ண முடியும். சொல்லுங்க மேடம், செலக்ட் பண்ணிட்டீங்களா? என்ன செலக்ட் பண்ணிட்டீங்களான்னு கேட்குறேன். நீ நின்று எடுத்து கொடுத்தா தானே எல்லாம் பார்த்து வாங்குறதுக்கு. நீ பாட்டுக்கு வர, நீ பாட்டுக்கு போகிற, அங்கே அவங்கள பார்க்குற இவங்கள பார்க்குறேங்கிற. முதல்ல இருக்கிற ஒரு கஸ்டமரை நல்லா தான் பாரு, அதுக்கப்புறம் மற்றவங்கள பார்க்கலையாமா. ஒன்றுமே எடுத்து காமிக்காம அதுக்குள்ளே செலக்ட் பண்ணிட்டீங்களாவான்னு ஒரு கேள்வி வேற. முதல்ல ஒழுக்கமாக எல்லாத்தையும் எடுத்து காமி. என்னங்க மேடம் சொல்கிறீங்க? நான் உங்களுக்கு 1.5 மணி நேரமாக எடுத்து காமிச்சிட்டு இருக்கேங்க மேடம். பின்னாடி பாருங்க, பின்னாடி ஒரு கஸ்டமர் வந்தாங்க, 5 நிமிஷம் தான் பார்த்தாங்க, போட்டு பார்த்தாங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்து செலக்ட் பண்ணிட்டாங்க. நீங்கள் என்னமோ 1.5 மணி நேரம் ஆகி செலக்ட் பண்ணாமல் அடுத்தடுத்துன்னு சொல்லி பார்த்துட்டே இருக்கீங்க. நான் காமிக்கலைன்னு சொல்கிறீங்க இதில்.
என்ன ரொம்ப பேசுகிற? ஆமாம், நீ காமிக்கலந்தா. இரு இரு, யார் உன் மேனேஜரு? யார் இங்கே இன்சார்ஜ்? அவங்களை கூப்பிடு, உன்னை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணணும். ஏய் ராஜி வேண்டாண்டி, சும்மா இருடி. ஏன்டி இப்படி பண்ணிட்டு இருக்க? உன்னோட இதை ஆரம்பிச்சிட்டியா? மா சும்மா இருமா. என்னம்மா அந்த புள்ள பாரு என்ன பேச்சு பேசுது. அதுக்கு நான் ஒன்றுமே எடுத்து காமிக்கலன்னு சொல்லி இங்கே யார் இன்சார்ஜாக இருக்காங்களோ அவங்ககிட்ட சொன்னாதான் சரியாக வரும். அப்போ தான் அடுத்த டைம் வரப்போ ஒழுங்காக இருப்பா. சொல்லுங்க மேடம், நானும் சொல்கிறேன். நான் சொல்ல வேண்டியதே இல்லை. 1.5 மணி நேரமாக எங்கள் சிசிடிவி கேமராலாம் ஓடிட்டு இருந்துச்சுல, அதில் செக் பண்ணி பார்த்தாலே தெரிஞ்சிடும் உங்களுக்கு நான் என்ன எடுத்து காமிச்சிருக்கேன், எவ்வளோ நேரம் காமிச்சிருக்கேங்கிறது. நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு ஒன்றும் பயம் இல்லை. திமிரு பாரு எப்படி பேசிட்டு இருக்கான்னு, கொஞ்சம் கூட கஸ்டமர்ஸை மதிக்கிறதே இல்லை. ஏ ராஜி சும்மாரு. அம்மா அவள் பேசுறதை நீ எல்லாம் ஒன்றும் நினச்சிக்காதம்மா, அவள் கொஞ்சம் அப்படித்தான். நீ கொஞ்சம் வேற கலர் எடுத்து காமி சாமி, நாங்கள் பார்த்துட்டு போகிறோம். எனக்கு ஒன்றும் இல்லைங்க மேடம், நான் உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் காமிப்பேன். ஆனால் எங்களையும் கொஞ்சம் வந்துட்டு புரிஞ்சுக்கணும். இன்னொரு கஸ்டமர் வந்தால் அவங்களையும் நாங்கள் பார்க்கணுங்கிறத புரிஞ்சுக்கணும். அவ்வளோ அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். உங்களுக்கு பார்த்த இந்த 1.5 மணி நேரத்தில் இனி நான் 4 கஸ்டமரை பார்த்துருப்பேங்க மேடம். அதெல்லாம் விட்டுட்டு நான் உங்கள் ஒருத்தங்களுக்கு தானே முக்கியத்துவம் கொடுத்து பார்த்துட்டு இருந்தேன். இப்போ தானே பின்னாடி யாரோ வந்தாங்கன்னு சொல்லி போனேன். அதுக்குள்ளே இவங்க இப்படி பேசுனாங்கன்னா இதெல்லாம் நல்லா வாங்க மேடம் இருக்குது. சரி, அந்த பின்னாடி இருக்கவங்களுக்கு என்ன ஷேட் காமிச்சியோ அதையவே எனக்கும் காமி, நானும் அதையவே வாங்கிட்டு போகிறேன். பாருங்கள், இந்த ஷேடு தான் உங்களுக்கு காமிச்சேன். இந்த ஷேடு நல்லா தான் இருக்குது, எனக்கும் இதையே கொடுத்துரு. ஆனால் ஒரு சின்ன ப்ராப்ளம் மேடம், இந்த ஷேடு ஒன்று தான் இருந்துச்சு, அதை அவங்களுக்கு கொடுத்துட்டேன். வேணா உங்களுக்கு யூஸ்டு ஷேடு இதுதான் இருக்குது, இது வேணால் எடுத்துக்கோங்க. பாதி அமௌண்ட் பே பண்ணிங்கன்னா போதும். இல்லை வேண்டாம்னா நீங்கள் வேறு ஏதாவது ஷேட் ட்ரை பண்ணி பாருங்கள் மேடம். ஐயே, இதெல்லாம் 10 20 பேர் யூஸ் பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் நான் எடுக்க முடியாது. எனக்கு புதுசு தான், ஃப்ரெஷ் பீஸ் தான் எனக்கு வேணும். நீ என்ன பண்ணியோ எது பண்ணியோ தெரியாது, எனக்கு நீ அந்த பொண்ணுக்கிட்ட வந்து அந்த ஷேடை வாங்கி கொடு, அவ்வளோதான். இல்லைங்க மேடம், அவங்க பில் போட கொடுத்துட்டேன், நீங்கள் வேணால் அவங்ககிட்ட பேசி பாருங்கள். வாமா, பின்னாடி அந்த பொண்ணுக்கிட்ட போய் பேசி பார்க்கலாம் என்ன சொல்கிறான்னு. இங்கே பாருடி, பேசி மட்டும்தான் பார்க்கணும், தராட்டினா விட்டுறணும். அதை விட்டு சண்டையெல்லாம் போட்டுட்டு இருக்கக்கூடாது சொல்லிடுறேன். சரிம்மா, வாமா வாமா, சீக்கிரம் வாமா, போயிட போகிறாங்க. ஐயோ நல்ல கஸ்டமர்டா சாமி, இந்த மாதிரி ஒரு நாளைக்கு 4 கஸ்டமர் வந்தால் போதும், விளங்கிடும். ஹலோ ஏம்மா, பிளாக் ட்ரெஸ்ஸு, நீ தான் அந்த லிப்ஸ்டிக் வாங்கினதா என்ன?